ஒரு மனுஷன் போதும்னு சொல்ற ஒரே ஒரு விஷயம் அது சாப்பாடு மட்டும்தானே.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எல்லோரும் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Srirangam Railway Station பக்கத்தில் இருக்கிற மணிஸ் கஃபேஸ்க்கு வந்திருக்கோம். இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் இவங்களோட கடையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து டிஃபன் எல்லாமே வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது Mani's cafe.
Hello, நமஸ்காரம். மணியர் மாமா கடையில் பூரி, இட்லி, தோசை, காஃபி, பொங்கல், வடை எல்லாம் இருக்குது. எல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்ரீரங்கத்தில் வந்து சாப்பிட்டு பாருங்கள்.
ஸ்டேஷனில் இருக்கிற Mani's Cafe ஹோட்டலுக்கு. இது பார்த்திங்கன்னா மூணு தலைமுறையாக இருக்குங்க எனக்கு தெரிஞ்சு. இது ஐயா இப்போ இருக்கிற சங்கரன் சார் பார்த்திங்கன்னா மூணாவது தலைமுறை. நம்ம கடையில் பார்த்திங்கன்னா என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பூரியும் கிழங்கும் ரொம்ப ஃபேமஸுங்க. அதே மட்டும் இந்த கடையில் மட்டும் தான் இப்போதைக்கு கெட்டி சட்னி கிடைக்கிது. அதே மாட்டம் மணிஸ் கேஃபேல பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான கடைங்கிறனால இப்போவும் பார்த்திங்கன்னா தோசை எல்லாம் வாக்கிறத பார்த்திங்கன்னா விறகடுப்பில் தான் பண்ணுவாங்க. அந்த டேஸ்ட்டே தனியாக இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாட்டேன், கெட்டி சட்னி வடையும் இங்கே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி.
என்னோடய பேர் சங்கரன். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக நான் தனியாக நடத்திட்டுருக்கேன். காலையில் அஞ்சரை மணிக்கு ஆரம்பித்து பத்தரை மணிக்கு முடிச்சிடுவேன். இட்லி, பூரி, தோசை, வடை இதுதான் இங்கே உள்ள குவான்டிட்டி. மற்றபடி ஒன்றும் வேறு ஸ்பெஷலாக கிடையாது. அன்றாடம் வீட்டில் என்ன செய்கிறோமோ அதான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
ஹலோ வண ஹலோ வணக்கண்ணா. நான் இந்த ஹோட்டலுக்கு ஒரு இருபது வருஷமாக வந்துக்கிட்டிருக்கேன். மெனு வந்து நல்லாயிருக்கும். அதாவது ஹோம்லியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். பெரிய ஹோட்டலில் சாப்பிட்றத விட இந்த ஹோட்டலில் நான் சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் காலையில் மார்னிங் எப்போதுமே ஃபோர் தேர்ட்டிக்கு இங்கே ஆரம்பிச்சிடுவாங்க. நான் செவன் தேர்ட்டிக்குள்ளே வந்து சாப்பிட்டு போய்டுவேன். நல்லாயிருக்கும் டிஃபன்.
சாப்பாடு நல்லாதாங்க இருக்குது. இட்லி நான் சாப்பிட்டேன், பூரி சாப்பிட்டேன். இட்லி நல்லா வந்து மெதுவாக இருக்குங்க. நல்லா வந்து எப்படி சொல்கிறது, சாப்பிட்டா அதாவது மெயின் இதில் ஹைலைட்டே வந்து பூரி தாங்க. பூரி நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா ஹோட்டலும் என்ன பண்ணுவாங்கன்னா மைதா மாவு யூஸ் பண்ணுவாங்க. சாப்பிட்டோன்னே வந்து வயிறு ஒரு மாதிரியா இருக்கும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. நல்லா கோதுமையில போடுறாங்க. சாப்பிட்டாலும் ஒன்றும் பண்ணுறது நல்லா தான் இருக்குது. அதை விட ஹைலைட்டே வடை தாங்க. வடை நல்லா மெதுவாக பொறு பொறுன்னு இருக்குது. ஆவி.
Morning all. நான் வந்து இந்த அண்ணா ஹோட்டலில் தான் எப்பவுமே சாப்பிடுவேன். அதாவது நாங்கள் ஒரு டூ த்ரீ இயர்ஸாக எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி அவர் டெய்லி காலைல வந்து எப்பவுமே இங்கே தான் வந்து டிஃபன் சாப்பிடுவோம். என் பசங்க, சின்ன பசங்க எல்லாருக்குமே ஃபுட்டு கொடுப்போம். ஒன்றும் ஆனதில்லை. அண்ட் சேஃப்டியாக நம்ம வெளியே காஸ்ட்லி ஹோட்டலில் சாப்பிட்றத விட இங்கே சாப்பிட்றது கொஞ்சம் ஃபுட் வைஸ் கொஞ்சம் சேஃப்டி, க்ளீன்லினஸ்ஸு, சேஃப்டி எல்லாமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப பிடிச்ச ஹோட்டல் எனக்கு இங்கே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மணி'ஸ் கஃபேஸில் டிஃபன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பிரமாதமாக, சூப்பராக, ஜம்முன்னு ஜோராக, அற்புதமாக, அட்டகாசமாக இருக்குது. நீங்கள் இப்படி Srirangam Railway Station வரீங்க, பல்லவன் ட்ரெயினுக்கு போகிறீங்க அப்படின்னா ஒரு தடவை இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.
ஒரு மனுஷன் போதும்னு சொல்கிற ஒரே ஒரு விஷயம் அது சாப்பாடு மட்டும்தாங்க.